எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட ஒன் ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is me mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு. இது உண்மையாக நடந்ததுங்க. ரஷ்யாவில் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறிய மிதி வண்டியை முத முதல்ல ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த முதியோர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறிய எயிட் பாயிண்ட் ஃபோர் சென்டிமீட்டர் உள்ள மிதிவண்டியை ஓட்டி காமிச்சிருக்காரு. Dinakaran News இல் இது வந்து வெளியானது. அந்த தகவல் மிக மிக ஒரு சல்யூட். எப்படி ஒரு சாதனை படைச்சிருக்காரு பாருங்க. அவருடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா செர்ஜி டாப் வெக்ஸி என்றவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதிவண்டியை கண்டுபிடிச்சி சாதனை படைச்சிருக்காரு. கின்னஸ் லெவலில் இப்போ சாதனை படைச்சிருக்காரு. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதேமாதிரி இன்னொரு நிகழ்வுங்க. இது வந்து Dinakaran இல் அந்த மிதிவண்டி இதை பார்த்தா நியூஸை தின மலரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்னாடி மூன்றரை பவுன் தங்க நகையை ஒருத்தவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த தங்க நகை தெஃப்ட், திருடு போயிருக்கு. அது நல்லா தெரியும் உங்கள் ஃபேமிலி. என்ன பண்ணுறாங்க, இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு அப்புறம் அதே வீட்டுக்கு ஒரு பார்சல் போகுது. அந்த மூன்றரை பவுனை அந்த பார்சலில் வச்சு அந்த வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஒரு கடிதம் இருக்குது. இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தங்க நகையை நான் எடுத்துட்டேன், என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து கஷ்டப்படுறேன், மனம் வருந்துகிறேன், என்னை மன்னிக்கவும். இப்போ அதே பவுனை நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டேன், நீங்கள் என்னை மன்னிக்கவும் சொல்லி ஒரு கடுதாசியில் பார்சலில் அந்த வீட்டில் இது வந்து ஷாக் ஆகுறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தின மலரில் இந்த செய்தி வருது. ஒரு முதியோர் வந்து இந்த செய்தியை வாசி காட்டுறாரு, அந்த பேப்பரில் வந்தது. அப்படி ஷாக்கிங்காக இருக்குது. இவர் கின்னஸ் சாதனை பண்ணுறாரு Dinakaran இந்த நியூஸில். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதியோர் இந்த நியூஸை வெளியிடுறாரு. அதாவது செஞ்ச தப்பை மனம் வருந்துறாங்க பாருங்கள். எத்தனை வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மன்னிப்பு இருக்குது. சில பேருக்கு மன்னிப்புன்றதே கிடையாது. ஏமாத்துறவங்க, திருட்டு, பொறாமை, போட்டி, எத்தனை நாளைக்கு வாழ போகிறாங்க?
இன்றைக்கி அவங்க நல்லா இருப்பாங்க, நாளைக்கு நல்லா இருக்க முடியுமா? என்றைக்கா இருந்தாலும் பதில் சொல்லி தான் ஆகணும். இறைவன் ஒரு ஆளுக்கு அவங்களுக்கே அந்த மனசாட்சி உறுத்தி அவங்க பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு யாருமே இது பண்ணாத ஒரு விஷயத்த அவங்க பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப். இந்த மாதிரி நல்ல உள்ளவங்களும் வாழ்ந்துட்டுருக்காங்க. செய்தது தவறு இருந்தாலும் பகீரகமாக ஒத்துக்கிட்டு அவங்க பார்சலும் அனுப்பி அந்த தவறுக்கான பா அதாவது தவறுக்கான ஒரு விஷயத்த வந்து பண்ணி அவங்க நேர்கடனை முடிச்சிட்டாங்க. இந்த ஜென்மத்தில் அவங்க கடன் இல்லை. இதேமாரி எத்தனை பேர் வாழ்வாங்க சொல்லுங்கள். இன்றைக்கி இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேர் தான் திருடு போயிடுச்சு, பணம் திருடு போயிடுச்சு, நகை திருடு போயிடுச்சு, டாக்குமெண்ட் திருடு போகுது, எல்லாம் மிஸ் ஆகுது இந்த காலகட்டத்தில். யாரை போய் என்னென்னு நம்ம கேட்க முடியும்? அவங்கவுங்களுக்குன்னு எடுத்தவங்களுக்கு மனசாட்சி இருந்தால் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. பைக்கு திருடு போகுது, சைக்கிள் திருடு போகுது, காரு கூட எடுத்துகிட்டு போய் திருடிட்டு போயிடுறாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு இருக்கணும் மக்கள். இந்த news பேப்பரை எடுத்தாலே ஒரே அப்டேட் தாங்க, ஏதாவது ஒரு நிகழ்வு. இதை வந்து என்னுடைய ஆடியன்ஸுக்கு share பண்ணணும் தான் அந்த பதிவை நான் share பண்ணுவேன். ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியலன்றதை நம்ம சொல்லக்கூடாது. வேர்ல்டில் என்ன நடக்குது, நாட்டில் உலகத்தில் என்ன நடக்குது, நம்ம எதிர்த்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து மேலே வந்து குதிரை கடிகாலம் கட்டி இருக்கோமே, இந்த மாதிரி நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டுருக்கோம். என்னப்பா உன் வீட்டு எதிர்த்தாப்புல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சு தெரியாது, இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடாது. நாட்டு நடப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்டேட் இப்போ என்ன நடக்குது, என்ன கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு. அதனால என்ன மோ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக மோசடி அதிகமாகிட்டுருக்கு. என்ன பண்ண முடியும்? தங்க விலை அதிகமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஏமாத்துறான் ஒருத்தன், டாக்குமெண்ட்டை வச்சு ஒருத்தனை ஏமாற்ற முடியும், எல்லாத்துலேயும் ஏமாத்துறாங்க. யாரை நம்புறது? மனசாட்சின்னு ஒன்று அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க ஒத்துக்கிட்டு நல்லபடியாக வாழ்வாங்க. நேர் வழியில் நேர்பாதையில் போயிட்டு இந்த ஜென்மத்தில் பண்ணுறதுனா அடுத்த ஜென்மத்தில் நாம் கடனை கழிச்சிடணும். ஒன் ருப்பியாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட வாங்கினாலும் அவங்கள்ட்ட கடனை ரிட்டர்ன் பண்ணிடணும். கடன் இல்லாமல் வாழ்ந்துடணும். கடன் அன்பை முறிக்கும். சரிங்களா? சீ லேட்டர் காய்ஸ். உங்களுக்கு சொல்லுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதேமாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கொடுங்க, டைம் கொடுங்க. திடீர்னு ஒரு இப்போ கந்து வட்டி கேஸில் வந்து மா மாட்டிக்கிட்டாங்க தெரியுங்களா? பார்லிமெண்ட் நியூஸில் வந்தது. கந்து வட்டி சட்டப்படி வந்து போடக்கூடாது. இது மாதிரி போட்டால் கேஸ் ஃபைல் பண்ணி நிறைய கட்டுக்கட்டாக பணத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்லிமெண்ட் நியூஸில் வந்த ஒரு நிகழ்வு. நிறைய பேருக்கு share பண்ணிடுங்க, like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video notification. See later guys. உங்கள் சுகன்யா.